வீடியோ பார்க்க வந்திருக்கிறீங்களே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்குறேன். நேற்று என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயம் உங்க யாருக்காச்சும் தெரியுமாங்க? கேட்டால் என்ன சொல்லுவீங்க? மலேசியாவில் நம்ம தளபதிக்கு ஆடியோ லான்ச் நடந்துச்சு அப்புறம் நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஏங்க அதை நானும் தான் இன்ஸ்டாகிராமில் ஃபுல்லாக வந்துட்டு இருந்துச்சு பார்த்தேன், இல்லைன்னு சொல்ல வரல, நானும் ஒரு தளபதி ஃபேன் தான். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரில. அப்படி தெரியல அப்படின்னா அதுக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் காரணம். ஏன் அப்படின்னா அந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு யாருமே பேசல. எதுக்கு யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்குது. முக்கியமான ரெண்டு சேனல் தான் பேசி இருந்திருக்கிறாங்க. ஸோ நடந்த விஷயத்தில் நம்ம ரெண்டு விஷயத்த முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கும்போது ஒருத்தரை காரி துப்ப போகிறோம், இன்னொருத்தரை கையெடுத்து கும்பிட போகிறோம். கையெடுத்து கும்பிட்டா மட்டும் பத்தாதுங்க, அவர் காலில் விழுந்தா கூட அதற்கு அந்த நன்றிக்கு ஈடாகுமா அப்படிங்கிற விஷயம் தெரியல. அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. இந்த சம்பவத்தை ஃபுல்லாக டீட்டெயிலாக படிச்சதுக்கப்புறம் என் மைண்டில் தோணுன விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, என்ன நம்பி ஒரு சில பேர் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டே தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் மைண்டில் ஓடிட்டு இருக்குது. அதை நான் ஃபஸ்ட்டு கேட்டு முடிச்சிருந்தேன், நீங்களும் பதிலை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நான் எது கேட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்துட்டு வீடியோ எண்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அதாவது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பான்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த அப்பா உங்களுக்கு எவ்வளோ முக்கியம், உங்கள் அப்பா மேலே நீங்கள் வச்சிருக்க அந்த அபிப்பிராயம், நம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் எந்த லெவலில் இருந்துட்டு இருக்குது, உங்களுக்கு உங்கள் அப்பா யாருங்க, நீங்கள் எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க, உங்கள் அப்பாவை பற்றின ரெண்டு வரிகள் நல்லதாகவும் இருக்கட்டும் கெட்டதாகவும் இருக்கட்டும், எதை வேணாலும் கமெண்ட் பாக்ஸை தயவு செய்து போட்டு போயிருங்க. இங்கே எதுக்கு நான் கெட்டதான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்பாங்கிறவங்க கெட்டவங்க நான் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு சில குடும்பத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு சில குடும்பத்தில் இன்னும் தெரியாமல் இருந்துகிட்டு இருக்கலாம். நான் தினம் தினம் போடுற வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ் என்ன வருதுன்னு பார்க்கும்போது, ப்ரோ என் லைஃப்பில் நடந்தது அப்படி நீங்கள் சொல்கிறீங்க ப்ரோ, என்ன என் கேஸ் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வர போல, நாங்களே சுமூகமாக முடிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது அப்போ இன்னும் எத்தனை பேர் லைஃப்பில் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கான்ஃப்ளிக்டால பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கே பயமாக இருந்துட்டு இருக்குது. அதான் தயவு செய்து உங்கள் அப்பா பற்றின வார்த்தைகளை கமெண்ட்ல போட்டுட்டு போங்க. என்னங்கிறத நம்ம வீடியோ இறுதியில் பார்க்கலாம். இப்போ நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போயிடலாங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா இன்சிடென்ட்டுங்க எதுவுமே நான் மூடி மறைக்க மாட்டேன். நடந்தது எல்லாத்தையுமே நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோ போட்டுறோம். காலைல 8 மணிக்கு ஒரு வீடியோ வந்துடும். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்னு கொடுத்துருங்க. நடந்த சம்பவத்தை இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னையிலேருந்து சரியாக 7 மாதத்துக்கு முன்னாடி என்ன போகிறோம், நேற்று நடந்ததுங்கிற இப்போ 7 மாதத்துக்கு முன்னாடி அப்படின்னா கதையை கேளுங்க. 7 மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு திருநெல்வேலிக்காரன் சொல்கிறதுல கேவலப்பட்டேன், அவமானப்பட்டேன். ஏன்னு பார்க்கும்போது 7 மாதத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நகரங்க, அதாவது நாங்குநேரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அந்த ஊரில் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது ஒரு 47 49 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர் இருக்காருங்க. ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டில் ஒய்ஃப் இல்லை. அப்போ வீட்டில் அவர் பெத்த பிள்ளை தான் இருந்திருக்குதுங்க. அவர் மகா பொண்ணு இருந்திருக்கிறா. அந்த பொண்ணு ஒரு 8 தான் படிச்சுட்டு இருக்கும் போல. அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு தகப்பன் என்னத்தை பண்ணக்கூடாதோ அந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது என்னங்கிறத இப்போ நான் ஓப்பனாக டீட்டெயிலெல்லாம் சொல்ல விரும்பல. பாவுங்க, அந்த அது நம்ம வந்துட்டு புரிஞ்சிக்க முடியுது, என்னால் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியுது, புரிஞ்சிக்க முடியுது. நான் ஓப்பனாக டீட்டெயிலாக எதுவுமே சொல்ல போகிறதில்ல.
அந்த பண்ணக்கூடாத விஷயங்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா இந்த மாதிரி அப்பா என்கிட்ட நடந்துக்கிட்டாங்கம்மா, எப்படி 8 படிச்சுட்டு இருக்க பொண்ணு நல்லா விவரமே இருந்திருக்குதுங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ இதை எடுத்துக்கிட்டு போய் அவங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அதாவது அவங்க கணவர்கிட்ட போயிட்டு, யோ என்னையா நம்ம பொண்ணு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கா, என்னையா பண்ணி தொலைச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, என்னடி நீ பாட்டு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க, அவன் தான் ஒன்றும் தெரியாமல் பேசிட்டு இருக்கான்னு நீ வந்து என்னை பார்த்து கேள்வி கேட்க பற்றி அப்படிங்கிற மாதிரி என்ன ஏதோ அவர் உத்தம மாதிரியும் அவர் எதுவுமே பண்ணாத மாதிரியும், நான் சும்மா நம்ம பொண்ணுக்கிட்ட நான் கொஞ்சம் தான்ப்பா, ஒரு அப்பா எனக்கு தெரியாதா என் பொண்ணுக்கிட்ட எப்படி நான் பேசணும் வைக்கணும்னு சொல்லிட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி என்னன்னா அவர் மனைவி அந்த மாதிரி சொல்லி அமுச்சு விட்டதுக்கப்புறம் அவங்க நம்பிட்டாங்க. சரி நம்ம பொண்ணு தான் ஏதோ வந்துட்டு சும்மா தெரியாமல் பேசிட்டு இருக்கா போல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அந்த அம்மாவும் கண்டுக்காம போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த சம்பவங்கிறது தொடர்ச்சியாக தினம் தினம் நடந்துட்டு இருக்குதுங்க. அதாவது அந்த மனைவிக்கு தெரியாம புருஷங்காரன், அதாவது அவர் பெத்த பிள்ளை கூட அந்த நபர் அந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, 8 தான் படிக்கிறாங்க. ஸோ அந்த அவங்க கிட்ட இந்த மாதிரி விஷயத்த அவர் அப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது ஸ்டில் அவங்க அம்மாவுக்கு தெரியல இதான் நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எதுவுமே புரியல. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா என்னடி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்க்கும்போது வயிறு கொஞ்சம் பெருசாக இருந்திருக்குது. சரி இது நம்ம ஏதோ வயிற்றுக்குள்ளே கட்டிக்கிட்டே இருக்கும் போல, ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ கட்டிலாம் வருது பாருங்க, அந்த ரீசனுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருக்காங்க. அப்படி கூட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஸோ என்ன பண்ணியிருப்பான் அவங்க அப்பாங்காரன் அப்படிங்கிற விஷயத்த. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. இப்படி நடந்ததுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட அவங்க அம்மா திரும்ப கேட்குறாங்க, என்னடி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, அதான் நான் அவங்ககிட்ட அன்னைக்கே சொன்னலாமா, நீதாம்மா நான் சொல்கிறத கேட்கல அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்கிற. எங்கள் அம்மாவுக்கு ஷாக்கு. அதாவது அந்த பொண்ணு சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மை அப்படிங்கிறதே அந்த அம்மாவுக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சிருக்குது. தான் புருஷங்காரன் பெத்த பிள்ளையோட தகப்பன் தான் இந்த மாதிரி காரியத்தை பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மாவால் தாங்கிக்க எப்படிங்க தாங்கிக்க முடியும்? அப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தில் யாராலையும் அக்செப்டே பண்ண முடியாதுங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தான் புருஷனு கூட பார்க்காம நாங்குநேரில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி இவன் பண்ணிட்டான் மேடம், நீங்கள் பிடிச்சி உள்ள போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ஹஸ்பண்டே பிடிச்சி உள்ள போட சொல்றாங்க. இப்போ போலீஸ்காரங்களும் வராங்க. வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்கல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்ததுக்கப்புறம் என்னங்க கேள்வி வேண்டி இருக்குது, பிடிச்சி உள்ள போறான்னு சொல்லிட்டு உள்ள போட்டிருக்காங்க. அப்படி உள்ள போட்டதுக்கப்புறம் இப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் எதுவும் பண்ணல, எப்படி தான் பொண்டாட்டிக்கிட்ட நான் எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரோ அந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருப்பார் போல. அப்படி என்னதான் அவர் சொல்லட்டுங்க, இங்க நம்ம டிஎன்ஏ அப்படிங்கிற ஒரு விஷயம் சயின்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சயின்ஸை யூஸ் பண்ணி போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஓகே இவர் பண்ணதுனால தான் அந்த பொண்ணுக்கு வயிற்றுக்குள்ள குழந்தை உண்டாயிருக்குதா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக அமுச்சு விட்டுருக்காங்க. அப்படி அந்த டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எல்லாம் வந்து முடிக்குது. அப்படி வந்து முடிக்கும்போது இப்போ கன்ஃபார்ம் ஆகுது, இந்த இவர் தான் தான் பொண்ணை இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருக்கிறாரு. இப்போ அந்த பொண்ணு வயிற்றுக்குள்ள அந்த விஷயம் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமும் இப்போ போலீஸ்காரங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்றாங்க. விசாரணை ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த விசாரணை ஒரு 7 மாசம் போய்கிட்டு இருந்திருக்குது. இப்போ இந்த 7 மாசம் பீரியட்ல தான் நேற்று என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது இப்போ அந்த கடைசி அந்த கோர்ட்டுடைய வந்துட்டு லாஸ்ட் ஹியரிங் பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு வருதுங்க. அந்த கோர்ட்டில் இந்த கேஸுக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க பாருங்க அந்த ஜட்ஜையா. அவங்கள உண்மையில வந்துட்டு என்னன்னா வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டா பத்தாதுங்க, காலில் விழுந்து தான் கும்பிடணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேஸுக்கு 7 மாசத்துல தீர்ப்பு கிடைச்சது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் கொடுத்த தண்டனை அப்படிங்கிறது பக்கா சாட்டிஸ்ஃபைடு. உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரி தண்டனை எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு பையன் தப்பு பண்ண மாட்டாங்க. இதை சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா அந்த ஜட்ஜையா சொன்னது அப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அதாவது சகிச்சு கொள்ள முடியாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணாக இருக்கட்டும் ஒரு பையனாக இருக்கட்டும், ஸோ மொத்தமாக ஒரு அரவணைப்பை தாண்டி ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது கிடைக்கிறது தன்னுடைய அப்பா கிட்ட இருந்தால் கிடைக்க போகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் தனக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தன்னுடைய அப்பாவே இந்த மாதிரி மிருகத்தனமாக, மிருகன்னு சொல்லி திரும்ப திரும்ப மிருகத்தை கேவலப்படுத்தல, ஒரு அரக்க மாதிரி மாறி இந்த மாதிரி விஷயத்தை தான் பொண்ணுகிட்ட பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்துட்டு இது ஆகத்தகாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயம் வேற எங்கேயுமே மோஸ்ட்லி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் இதுக்கப்புறம் யாரும் நினச்சி கூட பார்க்க, இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு யாரும் நினச்சி கூட பார்த்துடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜட்ஜையா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லியிருந்திருக்காங்க. அப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பார்க்கும்போது, இதற்கு இவனை மாதிரி ஆட்கள்லாம் ரோட்டில் விட்டான் அப்படின்னா வந்துட்டு வேலைக்கே ஆகாது, சும்மா ஆயுள் தண்டனை அந்த மாதிரி இந்த மாதிரி எதுவுமே கொடுத்துட்டு இருக்க டேரக்டாக போட்டு தள்ளிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திருநெல்வேலி கோர்ட்டில் கரெக்டாக மத்தியானம் 12 மணிக்கு சுரேஷ்குமார் அப்படிங்கிற அந்த நீதிபதி ஐயா பார்த்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்குறாங்க. மரண தண்டனை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வழங்குறாங்க. ஸோ இப்போ ஒரு கேஸு, அதுவும் இந்த மாதிரிப்பட்ட ஒரு கேஸு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு மரண தண்டனை அதுவும் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது, எப்போ 7 மாதத்துக்கு முன்னாடி நான் கேவலப்பட்டேன்னு சொன்ன பாருங்க, அதாவது நம்ம மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கு அப்படிங்கிற மாதிரி நான் கேவலப்பட்டேன்னு சொல்லியிருப்பேன். இப்போ அதற்கு தண்டனையாட்டி இப்பேற்பட்ட ஒரு தண்டனை கொடுத்த ரீசனால திருநெல்வேலி மாவட்டம் தான் சொல்லி ஒரு கெத்து ஃபீல் வருதுங்க. சீரியஸாக சொல்ல வரேன். இப்பேற்பட்ட ஒரு தண்டனை இப்போ இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கொடுத்த கோர்ட்டில் கொடுத்த தண்டனை மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோர்ட்டையும் உடனுக்குடன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தீர்ப்பு தண்டனை இந்த மாதிரி பயங்கரமாக இருக்குன்னு கேட்டாலும் அடுத்த பக்கம் இந்த ஒரு பொண்ணை தொடுறதுக்கு இல்லை பார்க்கறதுக்கே ஒவ்வொருத்தன் மறந்து போகணும். அந்த மாதிரி இந்த மாதிரி மரண தண்டனை இதுக்கப்புறம் எல்லா கோர்ட்லையும் கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதுக்கப்புறம் தப்பே நடக்காது நான் சொல்ல மாட்டேன். ஆனால் தப்புகள் நடக்கிறது வந்துட்டு கம்மியாகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சம்பவத்துலேருந்து எனக்கு புரியுதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை ஃபுல்லாக வாதாடி முடிச்சதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் யாருன்னு பார்க்கும்போது அரசு தரப்பு வக்கீலாக இருக்கட்டும், அது போக இந்த கேஸை இவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு கையாண்ட அந்த காவல் நிலைய அதிகாரிகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே பயங்கரமான ஹேட்ஸ் ஆஃப்ங்க. அந்த அரசு தரப்பு வக்கீல் பேர் கூட உஷா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மையிலே அவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் வாதாடி எடுத்து இப்போ அந்த அம்மாக்கா இருக்கட்டும் அந்த பொண்ணுக்கா இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு வந்துட்டு என்னன்னா 10 லட்ச ரூபா அரசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிதியும் ஒதுக்க சொல்லியிருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மட்டும் இந்த சம்பவம் பண்ண இருக்காரு பாருங்க, அவருக்கு மரண தண்டனை மட்டும் இல்லாமல் ஒரு 25,000 ரூபா நீங்கள் ஒரு ஃபைன் பெனால்ட்டியும் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தண்டனையும் கொடுத்துருக்காங்க. அந்த 25,000 அப்படிங்கிறது ஒரு மேட்டர் கிடையாது. ஆனால் அந்த தண்டனை தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமே. டெஃபினட்டாக இதுக்கப்புறம் பண்ணுற எல்லா தப்புகளுக்கும் இந்த மாதிரி ஒரு மரண தண்டனையும் கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும் எவனுமே தப்பே பண்ண மாட்டான். ஸோ மக்களை, இதுதான் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த சம்பவமும் அதுக்கு பதிலாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பும் இதுதான். ஸோ இந்த தீர்ப்புலேருந்து இங்கே நடக்கப்பட்ட சம்பவத்திலிருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தயவு செய்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், உங்கள் அப்பா பற்றின வார்த்தைகளை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ண சொல்லியிருந்திருப்பேன். இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இப்போ ஒரு அப்பங்காரன் இந்த மாதிரி அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அந்த ஜட்ஜையா கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த தண்டனை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை உங்கள் கையில் மாட்டினா அப்படி வேண்டாங்க, அது வந்துட்டு தப்பாக போயிடும், இல்லீகலாக போயிடும். ஸோ நான் காமனாக கேட்குறேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் பண்ணவன் இந்த மாதிரி வந்துட்டு வேறு தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த மாதிரி தண்டனை கொடுக்க நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்க? வேறு கண்ட்ரீஸில் இருக்கிற மாதிரி தண்டனையா இல்லை உங்கள் மைண்டில் என்ன மாதிரி ஒரு தண்டனை தோணுது அப்படிங்கிற விஷயத்தை தயவு செய்து கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் உண்மையில் அந்த ஜட்ஜையா சொன்ன மாதிரி நாட்டில் விட்டு வைக்கக்கூடாது. இன்னும் பயங்கரமான பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெத்த பிள்ளையை கூட பார்க்காதவன் வந்துட்டு எப்படிங்க ரோட்டில் போகிற மற்ற பிள்ளையை பார்ப்பான்? ஸோ ரொம்ப மோசமான விஷயமா போயிடும். நல்லவளை அவங்க கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது எனக்கு பக்கா சாட்டிஸ்ஃபைடு. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் பட்சத்தில் தயவு செய்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள் நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களையும் ஆராய்ஞ்சி கிளியராக வந்துட்டு கிளியர் கட்டாக நடந்தது என்ன அப்படிங்கிறது நம்ம சேனலுக்கு காலைல 8 மணிக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் நான் போட போகிறேன். ஸோ மக்களாகி நீங்கள் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி நாட்டில் நடக்கிறதெல்லாம் தெரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெல் பட்டனி ஆள்னு கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு தரமான ஒரு பயங்கரமான கிரைம் சம்பவத்தில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Arun guys. Love you so much guys. Bye.